ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்னைக்கு பார்க்கறது ஒரு சூப்பரான சட்னிங்க. சட்டுன்னு ஒரு சட்னி. இந்த மல்லிப்பூ ஆட்டம் இட்லிக்கு அருமையான ஒரு சட்டுன்னு ஒரு சட்னி செஞ்சுக்கலாங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் வீட்டுக்கார் வெளியூரில் இருந்தாலோ கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அட் the same time நாமளும் டயர்டாக இருந்தோம் அப்படின்னா இந்த சட்னியை பவுடரை எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டு உடனே பரிமாறிட்டு சுட சுட இட்லி தோசை எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணலாம். அதே போல் இது சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப Tasty யான குவிக்கான இந்த சட்னியை உடனே செய்யணும்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது சட்டுன்னு ஒரு சட்னி பொடி. பாருங்க, இப்போ வந்து வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம அனல் மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து எப்போவுமே நான் சொல்கிறதாங்க, தோலி இருக்கிற வேர்க்கடலை பச்சை நிலக்கடலை வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஹெல்த்துக்கு நல்லது. இந்த தோலில் இருக்கிற சில நமக்கு வந்து சில சத்துக்கள் வந்து உடம்புல சேரும். இதே நம்ம பொறிக்கடையில் பொட்டு இல்லாதது எடுத்தோம் அப்படின்னா, தோலி இல்லாதது வாங்கி செஞ்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்காது. அதனால நான் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன். இப்போ இது முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ஆறு ஏழு நிமிஷம் வறுத்துருக்கேன். இப்போ பாருங்க, இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். வெடிக்கும். வெடிக்கும் போது அடடா வெடிக்குது இல்லை, டோஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிடாதீங்க. அந்த வெடிக்கிற சத்தம் நிற்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி தோல் கலர் சேஞ்ச் ஆகணும். அப்பதான் நல்லா வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இதை வந்து இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றி இது சூடு ஆறட்டும். இப்போ இதே வாணலியில ஒரு நாலு மிளகாய், இந்த இதுக்கு ச இந்த வேர்க்கடலைக்கு நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அனல் ஃபுல்லாகவே சிம்ல தான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் நாலு மிளகா பாருங்க, இந்த கருவேப்பிலை இது வந்து ஈரம் போக காய வச்சு வச்சிருக்கேன். இந்த கருவேப்பிலை, இதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போடுறேன். அதோட பாருங்க இந்த புளி, இந்த புளி வந்து நம்ம இதில் நல்லா வறுபட்டுடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாங்க. இந்த பவுடரை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் தாராளமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இப்போ இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை கூட ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே இதெல்லாம் ரெடியானா போதும். இப்போ பாருங்க, இப்போ நம்ம மிளகா போட்டுட்டு மற்ற பொருட்கள் போடுறதுக்குள்ளேயே இந்த மிளகா வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இது மட்டும் நமக்கு வறுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, நான் கூட அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்டில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்து விடலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டோம்னா ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்க, இது நல்லா டோஸ்ட் ஆகிடும். இது ரெண்டு தரம் பாருங்க, ஜீரகத்தோட கலர் பார்த்தீங்களா, இது மாதிரி ஆயிடும். இப்போ இது ரெண்டு தரம் கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே இதில் அடுப்புலயே விட்டுட்டோம் அப்படின்னா, இந்த வாணலியிலேயே விட்டுட்டோம் அப்படின்னா புளி வந்து உங்களுக்கு ஈரத்தன்மை குறைஞ்சிடும். ஈரத்தன்மை குறைஞ்சு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ இது இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுறேன். உப்பு போட்டுட்டு இதுவும் இதோட சேர்ந்து அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். உப்பு பத்தலைன்னா கூட பரவாயில்ல, ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே வேஸ்ட் ஆகிடும். இப்போ இது இன்னொரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது சூடு ஆறுற வரைக்கும் இது அப்படியே இருக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சத்தம் பார்த்தீங்களா, இது மாதிரி வரணும். அதே போல் நம்ம கையில் எடுத்து இப்படி எடுத்தோம்னா டக்குன்னு தோல் நல்லா வரணும். வாயில போட்டு பாருங்க, நல்லா நறுக்கு முறுக்குன்னு இருக்கணும் பருப்பு. அதுக்கப்புறம் நாம இதை பொடி பண்றதுக்கு ரெடி பண்ணலாம். அப்படி வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் மறுபடியும் ஒரு தரம் வாண்டியில் இருக்கிறத எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ அந்த வறுபடுறதுக்கு தகுந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம ரெண்டாவது தரம் வறுத்த பொருட்களை ரன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது மாதிரி ரன் அப்புறம் இந்த வேர்க்கடலையை நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு ரன் பண்ணலாம். இப்போது இந்த வேர்க்கடலையில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி இருக்கணும். இது வந்து எப்படி நமக்கு வரும் அப்படின்னா இதை வந்து விட்டு விட்டு நாம போடணும். விப்பர்ல வந்து விட்டு விட்டு போட்டோம் அப்படின்னா தான் இது மாதிரி இருக்கும். அட் அ டைம் வந்து கண்டினியூவா மிக்சியை ரன் பண்ணீங்க அப்படின்னா மொத்தையா ஆயிடும். இதுல எண்ணெய் பசை அதிகம் இருக்கு இல்லையா வேர்க்கடலை, அதனால அது மாதிரி ஆயிடும். இப்போ இதை தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்துட்டு இன்னும் நைஸா வேணாலும் அரைச்சிக்கலாம். நானும் இன்னொரு சுத்து சுத்துறேன் இதை. இப்போ மோஸ்ட்லி மெதிஞ்சிடுச்சு அப்படின்னா இதுக்கு மேல உங்களுக்கு சுத்தாது. பாருங்க, இது மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு தாளித்தம் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வச்சிருக்கேன். கடுகு போட்டுட்டு உங்களுக்கு எப்பவுமே என்ன செய்வீங்களோ அது மாதிரி போட்டு தாளிச்சுக்கோங்க. சட்னிக்கு எதெல்லாம் போட்டு நீங்க தாளித்தம் செய்வீங்களோ அது மாதிரி தாளித்தம் செஞ்சுக்கோங்க. அதே போல எண்ணெய் வந்து ஃப்ரெஷ் ஆயில் தான் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதுல தாளித்த எண்ணெய், அதாவது பொரிச்ச எண்ணெய் ஏதாவது நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதனால அந்த தன்மை கெட்டு போயிடும். போய் இதுல அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா உங்களுக்கு வர வரன்னு ஆயிடணும். அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது, நல்லா மொறுமொறுன்னு ஆயிடணும். அதனாலேயே நம்ம வந்து அந்த கருவேப்பிலை நம்ம அதுக்கு எடுத்து வைக்கும் போதே இதுல கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அதே கருவேப்பிலை இதுலயும் போட்டு நம்ம இது மாதிரி நல்லா கருவேப்பிலை வந்து எடுத்து தொட்டோம் அப்படின்னா நுணுக்கி போயிடும் அப்படியே, அது மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம இந்த மிக்சிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கேயுமே நான் பாஸ் போடலை, ஏன்னா ரொம்ப பேருக்கு சந்தேகம் வரும் இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் பாஸ் போடாமையே உங்களுக்கு இதை காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இதை வந்து நம்ம தாளித்தத்தை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அதுக்கப்புறம் வேணாலும் மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு அந்த புளிப்பு லேசாக அந்த புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக எடுத்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு சட்னிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு தண்ணி விட்டு தடார்னு தண்ணியை ஊற்றிடாதீங்க. இப்போது இதை ஒரு நிமிஷம் கலந்து விட்டோம்னா சட்னி ரெடி. இதை வந்து நாம் ரைஸு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படிங்கிறீங்களா? சூடான ரைஸில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் விட்டுட்டு இந்த பவுடரை போட்டு கொஞ்சம் சின்னதாக வெங்காயம் கொஞ்சமாக அரிஞ்சு போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கும் சரி, ஒரு நாளைக்கு நம்மளால முடியலன்னாலும் டக்குன்னு நம்ம எது அது மாதிரி செஞ்சு செஞ்சுக்கலாம். நல்ல ஒரு Tasty சட்னி, அதே டைமில் ரைஸுக்கும் நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ தண்ணி வேணால் கொஞ்சம் விட்டுக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு இன்னைக்கு வந்து நான் இப்போ நைட் வந்து இந்த வீடியோ வந்து எயிட் ஓ கிளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இட்லி வைக்க போகிறேன். இப்போ இட்லியோட இதை நான் இப்போ பரிமாற போகிறேன். எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் நைட் வந்து இந்த சட்னி இட்லி இந்த பருப்புகளோட பாருங்க, அந்த பருப்புகள்லாம் நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு Tasty யாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெளியில போயிட்டு வந்தோம்னா கூட இட்லி வச்சுட்டு இந்த பொடியை நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி உடனே சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப Tasty யாக இருக்கும். இப்போ இட்லி வைக்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட இட்லியும் சட்னியும் ரெடியாக இருக்குது. அதுவும் நம்ம சட்டுன்னு செஞ்ச வேர்க்கடலை சட்னி ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்து ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு ஹே ஹாப்பியாக இருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.